வீரா சீரியல் ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீரா டைரி எங்கே அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. மாறன் உள்ளே வந்து டைரியா, டைரி எழுதுகிற பழக்கம்லாம் எனக்கு கிடையாது என்னென்ன. இல்லைடா, ஏதாவது மனசில் பிடிச்ச விஷயம்லாம் டைரியில் தானே எழுதி வைப்பாங்க, அதான் தேடி அதில் உள்ள நீ என்னென்னலாம் உன்னோட ஆசையோ அதெல்லாம் எழுதி வச்சுருப்பல்ல, அதை நான் ஒன்று ஒன்றா நீ சொல்லி செய்யறதுக்குள்ளே விடிஞ்சிரும். அதனால் நீ என்ன சொல்லி எழுதி வச்சுருக்கியோ அதை மொத்தத்தையும் படிச்சுட்டு ஒரே இதாக செஞ்சிடலான்னு பார்க்குறேன்னொன்னே, டைரி எழுதுகிற பழக்கமே எனக்கு கிடையாது வீரான்னொன்னே சரின்னு வீரா பேக்கை திறந்து டைவர்ஸ் பேப்பர் எடுத்துகிட்டு வந்து, சரி நான் நீ சொன்ன ஆசை எல்லாத்தையும் நிறைவேற்றிட்டேன், நீ புதுசு புதுசாக ஒன்று ஒன்று சொல்லுவ, என்னால் அதெல்லாம் செய்ய முடியாது, நீ இப்போவே இதில் கையெழுத்தை போடு அப்படின்னு சொல்கிறாங்க. இரு வீரா, இன்னும் கொஞ்சோண்டு ஒரே ஒரு ஆசை தான் இருக்குது, அதை மட்டும் நீ செஞ்சிட்டேன்னு வச்சுக்கியா நான் மற்றதெல்லாம் அப்படியே அழிச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆசை அப்படிங்கும்போது, இந்த வச்சிருக்கிய இந்த டிவோர்ஸ் பேப்பர் அப்படியே கிழிச்சு போட்டுட்டு என் கூட வாழ சம்மதம் சொல்லி சந்தோஷமாக வாழ்ந்தீன்னா போதும், எல்லாத்தையும் ஒரே லைன்லேயே அழிச்சிடலான்னொன்னே வீரா இப்போ நீ கையெழுத்து போட்டு தான் ஆகணும் அப்படின்னு அந்த டைவர்ஸ் பேப்பர் எடுக்க போகிறதுக்கு முன்னாடி மாறன் எடுத்துக்கிட்டு ஓடிடுறாரு. வீரா ஏன் நெல்லு நெல்லுன்னு துரத்திக்கிட்டே போகிறாங்க. மாறன் வந்து கொடுக்காம மேலேயும் கீழேயும் அப்படியே கையில் மாற்றி மாற்றி பிடிக்கிறாரு அந்த பேப்பரை. இதை ராமச்சந்திரன் பார்த்துட்டு என்னதான் விருப்பம் இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சரி இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக தான் இருக்காங்க, என்னைக்கு இவங்க இப்படியே இருக்கணும் அப்படின்னு மனசுலேயே சொல்லிட்டு போகிறாரு. அப்போ வீட்டுக்குள்ளே அந்த கணக்கு பிள்ளை வந்து ராமச்சந்திரன்ட்ட சைன் வாங்க பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வராரு. அதில் இந்த பேப்பர் வந்து அவர் வந்து கால் தடுக்கி விழுந்துடுறாரு. அப்போ அந்த பேப்பரெல்லாம் கீழே கொட்டிடுது. மாறன் வச்சுருந்த டிவோர்ஸ் பேப்பரும் காற்றுல பறந்து வந்து அங்கே வந்து விழுந்துடுது. எல்லாத்தையும் எடுத்து அவர் அடுக்கி வச்சுட்டு கையெழுத்து வாங்கலான்னு போகும்போது கார்த்தி வந்து இதெல்லாம் என்னன்னோன்னே இன்வாய்ஸில் அப்பாட்ட கையெழுத்து வாங்கணும் அப்படின்னோடனே இதெல்லாம் கொடுங்க, நானும் கடையில் புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கேன்னு நான் படித்து தெரிஞ்சுக்கிறேன், அப்போ தானே என்னாலையும் நாளைக்கு முன்னேற முடியும் அப்படின்னு சொன்னோன்னே அங்கேருந்து மாறனும் வீராவும் டேய் எப்படியாவது அந்த பேப்பரை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்து டேய் கார்த்தி இதை குடுறா அப்படின்னோடனே, ஏ இருடா நான் ஒரு நிமிஷம் படிச்சுட்டு தரதுனால என்ன ஆக போகுது அப்படின்னோடனே பேசிகிட்டு இருக்கும்போது அந்த கணக்கு பிள்ளை அந்த ஃபைலை வாங்கிட்டு போய் ராமச்சந்திரன்ட்ட கொடுத்துட்றாரு. கையெழுத்து போடுறதுக்காக ராமச்சந்திரனும் பெண்ணெடுத்து ஒன்று ஒன்றா கையெழுத்து போட ஆரம்பிக்கிறாரு. அப்போ வீரா ஐயோ இதை பார்த்துட்டா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணுமேன்னு அவங்க ஃபோனை எடுத்து வீட்டுக்கு லேண்ட்லைனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என் வீராவே போய் திரும்ப எடுத்து பேசுகிறாங்க. உங்களுக்கு தான் ஃபோன் வந்திருக்குன்னு ராமச்சந்திரன்ட்ட சொல்ல யாருன்னு கேளுமா அப்படின்னோடனே மாறன் வந்து செல்வாளன் தான் பேசுகிறது அப்படின்னோடனே என்னவா அப்படின்னு ராமச்சந்திரன் கேட்டோன்னே ஏதோ வந்து உங்களை பார்க்கணுன்னு சொல்லியிருந்தாராம்ல அப்படின்னோடனே சரி நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்டு திரும்ப இல்லைம்மா நான் காலைல பேசிக்கிறேன்னு சொல்லி ஃபோனை வச்சிருன்னு சொல்லிடுறாரு. வீராவும் வேறு வழி இல்லாமல் ஐயோ இந்த பிளானும் ஒர்க் அவுட் ஆகலையேன்னு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கையெழுத்து போடும்போது மா வீரா நைட்டில் கையெழுத்து போடாதீங்க, காலையில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா, நீங்கள் சொல்கிறது சரிதாம்மான்னுட்டு ஃபைலை மூடி வச்சிடுறாரு. அப்போ கணக்கு பிள்ளை, ஐயா காலையில் நம்ம இந்த ஆல்பர்ட் மகன் கல்யாணத்துக்கு போகணும்ல, அதனால் இப்போயே சைன் பண்ணிவிடுங்க, நேரம் இருக்காது காலையில். நான் திரும்பவும் ஃபைலை எடுத்து சைன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஐயோ மாட்டணும் வீரா அப்படின்னு வீராவும் மாறனும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ளே குறுக்கு நெடுக்குமா மாறன் வந்து நடந்துட்டு இருக்கான். அப்போ ராமச்சந்திரன், என்னவா இவனுக்கு பிரச்சனை, எதுக்கு இப்படி குறுக்கு நெருக்கும் நடக்கிறான், ஏதா வயிற்று வலியா அப்படிங்கவும், எதாக இருந்தாலும் அவன் ரூமில் போய் தனியாக நடக்க சொல்லு, இங்கே வந்து என் கண்ணு முன்னாடி நடக்க சொல்லாத அப்படின்னோடனே என் மாறன் வந்து என் பிரச்சனை நான் நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கூலாக நடந்துட்டுருக்காரு. அப்போ திடீர்னு வள்ளி அப்படின்னு மாறன் வந்து கூப்பிட்றாப்புல. என்ன இவனுக்கு பிரச்சனை இப்போ, வள்ளியை எதுக்கு கூப்பிட்றான், வள்ளி தான் வடபழனி முருகன் கோயிலுக்கு போயிருக்கால, இவங்கிட்ட சொல்லிட்டு தானே போனா, திரும்ப எதுக்கு வள்ளியை தேடுறான், இவனுக்கு ஏதாவது அர்ஜென்ட்டான வேலை இருந்தால் அங்கே போய் பார்த்துக்க சொல்லு அப்படின்னு சொல்லிடுறாரு ராமச்சந்திரன். ஒரு ஒரு பேப்பராக சைன் பண்ணிட்டு வந்தோடனே இந்த டிவோர்ஸ் பேப்பரை பார்க்குறாரு. அப்புறம் என்னது இது, என்னெல்லாம் படித்த பொண்ணு தானம்மா, ஏன் இந்த மாதிரி வந்து டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, நீங்கள் சந்தோஷமாக வாழ்கிறீங்க அப்படின்னு நான் நினச்சேன், இப்படி பண்ணுவீங்கன்னு நினைக்கல. என்னைக்காவது நான் உங்களுக்கு ஒரு மாமனார் மாதிரி நடந்திருக்கேனா, என் பிள்ளைங்களை எப்படி பார்க்குறேனோ அது மாதிரி தான் மருமகள்களையும் நான் பார்க்குறேன். சொல்லப்போனால் என் பிள்ளைங்க பேச்சை விட மருமகள்ங்க சொல்கிறத தான் நான் கேட்பேன். அப்படி அப்பா ஸ்தானத்தில் இருக்க வேண்டிய என்கிட்ட ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் சொல்ல வேண்டியது தானே, அது என்ன அர்த்தம், சொல்லாமல் கொள்ளாமல் உங்கள் இஷ்டத்துக்கு டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கீங்க, அப்படி என்ன தான் பிரச்சனை? நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச பொண்ணு அவள் வந்து இந்த முடிவை எடுப்பான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல அப்படின்னோடனே, ராகவன் கொஞ்சம் பொறுப்பில்லாத பையன், அந்த இந்த மாதிரி இருந்தால் கூட சரிங்களாம். அவங்களுக்கு அவங்க அத்தை போனது பிறகு இந்த வீட்டில் வந்த ஃபஸ்ட்டு பொண்ணே வந்து கண்மணி தான், இவங்க ஏன் டைவர்ஸ் வரைக்கும் போகணும் அப்படின்னோன்னே, அப்போ என்னை மதிக்கலைன்னு தானே அர்த்தம் அப்படின்னோடனே வீரா ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்கன்னானே, நீங்கள் ரெண்டு பேர் தான் இதை பேசி சரி பண்ணணும், எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, இந்த மாதிரி டைவர்ஸ் வரைக்கும் போவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல, என்கிட்ட என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லியிருக்கணும்ல, நான் சரி பண்ணி வைப்பேன்ல அப்படின்னு சொன்னோன்னே மாறன் நல்ல வேளை ராகவனையும் கண்மணியையும் சொல்கிறாரா நம்மன்னு தெரியல அப்படின்னோடனே, வீரா நீ தான் இந்த பிரச்சனையை சரி பண்ணணும், ரெண்டு பேரும் பேசி புரிய வைங்கன்னொன்னே அக்யூஸ்டுக்கிட்டே அரசு வாரண்ட்டை கொடுக்குறீங்களா அப்படின்னு மாறன் வந்து மனசுல வந்து சொல்லிக்கிறாரு. கார்த்தி, என்ன ராகவனும் அண்ணி ஏன் பிரிய போகிறாங்க, ஒன்றும் புரியலையே எனக்கு அப்படின்னோடனே, நீ வேறடா ஒன்றும் பேசாதடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வீராவும் மாறனும் தனியாக போய் பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் எல்லாம் உன்னால் வந்த பிரச்சனை தானே வீரா மாறனை சொல்ல, ஆமாம் நீ தான் சைன் பண்ணு என்னை தொல்லை பண்ண, அது எப்படியோ தவறி போய் பேப்பர் கீழே விழுந்து அதில் மிக்ஸ் ஆகிடுச்சி, நான் என்ன வேணும்னே வா போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அப்பா மனசு தான் சங்கடப்பட்டுடுச்சு. வீரா அவங்க ராகவனும் கண்மணியும் நல்லா சந்தோஷமாக வாழ்கிறதா நினச்சாங்க. இப்போ சந்தோஷமாக வாழல அப்படின்னு அவர் போலியாக நினச்சிட்டு இருக்காரு. நீயும் நானும் பிரிஞ்சா முதல்ல சைன் பண்ணி சந்தோஷப்படுவார். ஆனால் அவங்க பிரியறத அவரால் வந்து ஏற்றுக்க முடியல, பாவம் அப்படின்னு சொல்கிறாரு.